வேலைக்கான வாய்ப்புகள், வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், பெண்கள் சார்ந்த விஷயத்தில் திருமண வாய்ப்புகள் தேடி வரத்துக்கான காலம் என்று கூட சொல்லும். பெண்களுக்கு திருமண பாக்கியமெல்லாம் கிட்டுறதுக்கான வாய்ப்புகள் மகர ராசிக்காரங்களுக்கு உடனுக்குடன் திருமண வாய்ப்புகளை தேடி வந்து அனுகூலத்தை பெறுகின்ற அமைப்பாக, மெயினாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்தவங்க அனைவருக்கும் இப்பொழுது ஃபுட்டு டெலிவரி மாதிரி நம்மளுக்கு கேட்டால் உடனே கிடைக்கிறதுக்கு, இடைமட்டத்தில் கேட்ட உடனே கிடைக்கிறதுக்கான காலமாக இந்த மகர ராசிக்கு குழந்தை பாக்கியம், திருமண தடை, தோஷங்கள் விலகத்துக்கான காலமாகவும் இந்த காலமெல்லாம் இருக்க போகுது. சில பேருக்கு ட்வின்ஸு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த நேரத்தில் ட்வின்ஸு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும், நம் பிள்ளைகளுக்கு நாம் திருமணம் செய்கின்ற பாக்கியம். அதே மாதிரி தான் அந்த ஒன்பதாம் இடத்தை குறிக்குது. நம் பிள்ளைகளுக்கு நம் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில், குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துக்கு அவங்க பேரப்பேத்திகளை பிறக்கிறதுக்கான அமைப்புகள் பெற்றுத் தருகின்ற காலமாக, அதாவது புதன் உச்சம் பெறுகின்ற காலத்தில் புதனோட வீட்டில் குரு பகவான் இருக்கும் பொழுதெல்லாம் அந்த ஆதிபத்தியம் சேர்ந்து கிடைக்கும் நம்மளுக்கு. எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல வக்ரகாதி வக்கரகதியை முடிக்கக்கூடிய காலம், வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலம் வருது. அதனால் தொந்தரவான விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, இளைய சகோதரன் சகோதரிகிட்ட இருந்து வந்த பிரச்சனை, மனக்குழப்பங்கள், தடைகள் இலகத்துக்கான அமைப்புகள் தேடி வரும். இரண்டாம் இடத்துல ராகு இருக்குது. ஆசைகளை மட்டும் தூண்டிக்கொண்டே இருப்பார். தேவையில்லாத விஷயங்கள் தினமும் நம்மளுக்கு ஞாபகப்படுத்தினே இருக்கும். தேவையில்லாத எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துக்கு இடம் சொல்வார். அந்த நேரத்தில் நம்மளுக்கு சுகம் சார்ந்த விஷயத்தில் மனசில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். மனசில் ஒரு ஒப்பீனியன் இருந்து கொண்டே இருக்கும். என்னடா பண்ணலாம், ஏது பண்ணலாம், நம்ம வாழ்க்கை இப்படியே ஓடிட்டுருக்கு அப்படின்ற எண்ணங்கள் உருவாகும். சூரியன் நிலைப்பாடு நன்றாக இருப்பதால் அவர் ஒன்பதாம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுது அந்த ஒன்பதாம் அதிபதி உச்சம் பெறுகின்ற காலங்களில் சின்ன சின்ன உபாதைகள், உடல் தொந்தரவுகள்லாம் ஏற்படும். அந்த புதன் பகவான் உச்சமடையக்கூடிய காலத்தில் இந்த பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் உச்சம் பெறுவார். ஒரு ஃபைவ் டேஸ் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும், மனத்தாக்கங்கள் குறையும். நம்மளுக்கு ஆறாம் அதிபதி அல்லவா அவர். சபரிமலை ட்ரிப்பு போகிறது, இது மாதிரி ஊர் அதாவது பயணங்கள், ஆன்மீக பயணத்தை ஏற்படுத்துவது எல்லாமே இவங்களுக்கு முன்னேற்றம் தருகின்ற அமைப்பு தான். செல்வங்கள் வந்து கொண்டிருக்கும், அதில் குறையே இருக்காது. ஒன்பதாம் இடத்த அதிபதி உச்சம் பெறுகின்ற நேரத்தில் செல்வங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள், அதுவும் பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் வரும்பொழுது அந்த குருவோட பார்வை வாங்கும் போதெல்லாம் வேலைக்காம அமைப்புகள்லாம் குறைந்து கொண்டே இருந்ததில்ல. வேலைக்கான வாய்ப்புகள், வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், பெண்கள் சார்ந்த விஷயத்தில் திருமண வாய்ப்புகள் தேடி வரத்துக்கான காலம் என்று கூட சொல்லும். பெண்களுக்கு திருமண பாக்கியமெல்லாம் கிட்டுறதுக்கான வாய்ப்புகள் மகர ராசிக்காரங்களுக்கு உடனுக்குடன் திருமண வாய்ப்புகளை தேடி வந்து அனுகூலத்தை பெறுகின்ற அமைப்பாக, மெயினாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்தவங்க அனைவருக்கும் இப்பொழுது ஃபுட்டு டெலிவரி மாதிரி நம்மளுக்கு கேட்டால் உடனே கிடைக்கிறதுக்கு, இடைமட்டத்தில் கேட்ட உடனே கிடைக்கிறதுக்கான காலமாக இந்த மகர ராசிக்கு குழந்தை பாக்கியம், திருமண தடை, தோஷங்கள் விலகத்துக்கான காலமாகவும் இந்த காலமெல்லாம் இருக்க போகுது.
சில பேருக்கு ட்வின்ஸு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த நேரத்தில் ட்வின்ஸு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும், நம் பிள்ளைகளுக்கு நாம் திருமணம் செய்கின்ற பாக்கியம். அதே மாதிரி தான் அந்த ஒன்பதாம் இடத்தை குறிக்குது. நம் பிள்ளைகளுக்கு நம் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில், குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துக்கு அவங்க பேரப்பேத்திகளை பிறக்கிறதுக்கான அமைப்புகள் பெற்றுத் தருகின்ற காலமாக, அதாவது புதன் உச்சம் பெறுகின்ற காலத்தில் புதனோட வீட்டில் குரு பகவான் இருக்கும் பொழுதெல்லாம் அந்த ஆதிபத்தியம் சேர்ந்து கிடைக்கும். நம்மளுக்கு நம்மளுக்கு நல்ல நற்பலங்கள் கிடைக்கிறதுக்கான பாக்கியம் பெறுகின்ற அமைப்பு. முக்கியமாக எல்லாருமே குருவை மட்டும் பார்த்து சொல்லக்கூடாது, ராகுவையும் சொல்லணும், குருவையும் சொல்லணும், முக்கியமாக சனி பகவானை சொல்லணும், மற்றும் மாத கிரகங்களையும் சேர்த்து பலாபலங்கள் உரைக்கும் பொழுது தான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தொடர்ந்து வருமா வராதா என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். செவ்வாயுடைய பார்வை நம்மளுக்கு பத்தாம் இடத்துல வருவதால் அவருடைய பார்வையும் நன்றாக அமைவதால் நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை விலகத்துக்கான காலம். இல்லை, அதாவது எப்படி சொல்ல, இடம் இடம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வீட்டில் இருந்து வந்த பிரச்சனை, தொழிலில் இருந்து வந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் ஒரு முடிவுக்கு வருகின்ற அமைப்பாக, ஒரு ரொம்ப தொந்தரவுலாம் அனுபவிச்சிட்டேன்யா அப்படின்னு சொல்கிறோமில்ல, இந்த கோர்ட்டு கேஸு, மனைவியால் பிரச்சனை, இந்த தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நான் எடுத்துட்டேன்யா, இதிலிருந்து நான் விடுபட்டு வர முடியும்னா நல்ல பாக்கியங்களை இடம் இடம் அமைப்பெல்லாம் உங்களுக்கு நல்ல கூடுதல் பலவ கூடுதல் அனுகூலத்தை பெறுகின்ற காலமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு விடிவை கொடுக்கும். முக்கியமாக திருப்பங்கள் நிறைய மகர ராசிக்கு இந்த முறை அதிகப்படியான அழுத்தத்தில் இருந்தவங்கெல்லாம் இப்போ அழுத்தம் குறைந்து காணக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். நிறைய பேர் அழுத்தத்தை சந்திச்சாங்கன்னா அந்த சந்திச்சதுலேருந்து இவங்க இப்போ வெளியே வந்துடுவாங்க. ஒரு எயிட்டி பர்சன்ட்டு இந்த நிலம் நிலம் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்களை தயாரிக்கிற உதிரி வாகனங்கள் விற்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை லாபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு, இரும்பு சம்பந்தப்பட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்க, சட்டம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நன்மதிப்பு, ப்ரமோஷன் இதெல்லாம் எதிர்பார்த்துருந்தா, நான் கோர்ட்டில் இருக்கேன்யா, எனக்கு அரசாங்க தரப்பில் வக்கீல் ஆக முடியுமா எல்லாம் கேட்குறோம் இல்லை, நான் ஜட்ஜ் ஆக முடியுமா, நான் எக்ஸாம் எழுதியிருக்கேன், அது மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு நல்லது நடக்குன்னா கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் தெளிவில்லாத அமைப்பில் இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் தருகின்ற அமைப்பு உருவாக்கக்கூடிய காலம், நல் மதிப்போடு நீங்கள் வாழத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். உங்கள் தன்மையெல்லாம் அதாவது எப்படி சொல்றதுன்னா, பெரிய பெரிய பிரச்சனைகள் இருந்தவங்கெல்லாம் மகர ராசிக்காரங்க இனி பிரச்சனையிலிருந்து விடுபடுத்து வர்றதுக்கான காலம் தோன்றும். ஏன்னா அவர் மகர ராசி, அந்த மகர ராசிக்கு அதிசாரம் வாங்கக்கூடிய காலம் குரு பகவானுக்கு நெருங்கி வர்றதால இந்த மாதம் முடிந்தவுடன் அதிசாரங்கள் கிடைக்க போது பத்தாம் மாதம் அக்டோபர் மாதத்துலேருந்து குரு பகவானுடைய அதிசாரம் கடகத்துக்கு வர்றதால் நற்பலங்களை இப்போவே கொடுக்க ஆரம்பிப்பாங்க. One by one one by one அதுக்கான அனுகூலங்களை தெரியும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் காதல் திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு, இதை மாதிரி நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தருகின்ற அமைப்பும் செல்வங்கள் சேர்க்கறதுக்கான அமைப்புகள்லாம் இந்த பத்தில் வருகின்ற குருமங்கள யோகம், குருவோட பார்வை வாங்கி பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானம் வலுக்கின்ற அமைப்பாகும். தொழிலில் நல்ல வியாபாரத்தை சந்தித்து நல்ல ஒரு பேரை எடுக்கிறதும் செல்வங்களை வாரி வழங்குறது, இதை மாதிரி விஷயங்கள் அனுகூலத்தை தரும் மகர ராசி. நினைத்ததை முடிக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல இருந்தாலும் வரவு சார்ந்த விஷயங்கள் இருந்து கொண்டிருக்கும். பிள்ளைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க.
மற்றபடி பெரியவங்களுடைய பிரச்சனைகள் மூத்த, அதாவது தந்தையார் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். இந்த மாதம் தந்தையார் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும், கண்டிப்பாக அக்கறை எடுத்துக்கணும். தாயார் உடல்நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும், தந்தையின் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும், அவங்க உடல் சார்ந்த பிணிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி காட்டும். முதல்ல ஒரு அஞ்சு தேதிக்கு அப்புறம், ஒரு பதினேழு தேதிக்கு அப்புறம் நிலைகள் மாறும். One by one one by one மனத்தாக்கத்தில் இருந்தவங்களாம் விடுபட்டு வெளியே வந்துடுவாங்க. பிள்ளைகளும் சரி, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களாக மட்டும் நல்ல அனுகூலத்தை இந்த மாதம் செப்டம்பர் மாதம் மகர ராசிக்கு ஏற்புடையது. மருத்துவத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, நான் நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன், அரசாங்க தரப்பு உத்தியோகத்துக்காக காத்திருக்கேன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு நீங்கள் எழுதி பாருங்கள். அரசு தரப்பு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, வேலையே இல்லாதவருக்கு வேலை வாய்ப்பு தனியார் துறையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகப்படியான தன்மையெல்லாம் இந்த மாதத்தில் நிறைய கிடைக்க போகுது. எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல சம்பந்தப்படும் போது வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். அவர் இடத்தை விட்டு இடம் மாறிட்ட பிறகு அந்த தொந்தரவான விஷயம்லாம் போயிடும். இந்த ஷோல்டர் வலி, ஷோல்டர் சார்ந்த விஷயங்கள் ஒரு பதினேழு தேதிக்கு அப்புறம், ஒரு பாஞ்சு தேதிக்கு அப்புறம் அந்த கை கால்கள் உடைச்சல், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததில்லை. அந்த மாதிரி தொந்தரவான விஷயம், தேவையில்லாமல் அடிவயிறு பிரச்சனை, அடிக்கடி அந்த தொந்தரவு பண்ணிங்கிறதுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் இவங்களை விட்டு விலகி செல்வதை பார்க்கலாம். கண்ணில் இருந்து வந்த பிரச்சனை விலகத்துக்கான காலமாகவும், கண்ணாடி போடுற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். இந்த வக்கரகதி காலத்தில் சனி பகவான் வக்கரகதி பெறும்பொழுதே கண் பிரச்சனையெல்லாம் உருவாகியிருக்கும். இந்த ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் வரும்போதே கண் அமைப்பு, கண் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை நீடித்திருக்கும். கண்ணாடி போட்டு தான் ஆவணம் பண்ணுற மாதிரி ஒரு எண்ணங்கள் தோன்றும், எண்ணங்களும் தோன்றும். சரி, தூர பார்வை தெரியல, கெட்ட பார்வை தெரியலன்னு சொல்கிற மாதிரி அந்த கண் பிரச்சனை எல்லாம் சரியாகிறதுக்கான காலம் இந்த காலமாக அமையப்போகுது. வேலை வாய்ப்பு நன்றாக இருக்கும். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை விலகத்துக்கான காலமாக இந்த செப்டம்பர் மாதம் ஒரு தீர்வு கொடுக்கின்ற அமைப்பாக மகர ராசிக்கு இருக்க போது. விரயம் அமைப்பு என்று சொன்னால் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சுப நிகழ்ச்சிகளால் விரயம் ஏற்படும். அது தொடர்ந்து இருந்துக்கக்கூடிய தன்மையும் பெறும். அது நன்மைக்கான விரயமாக மாறும். வீடு கட்டல, நான் வீடு கட்ட போகிறேன், வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகத்துக்கான காலமாக இந்த காலம் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் ஓரளவுக்கு ஐம்பது பாகம் நன்மை தருகின்ற அமைப்பாக மகர ராசிக்கு வீடு, வீடு சார்ந்த விஷயமோ, நிலம் சார்ந்த விஷயங்களோ, இல்லை வீடு விற்காமல் போயிருந்த பிரச்சனையெல்லாம் விலகி சென்று சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்த தனிப்பட்ட முறையில் வில்லங்கம் வில்லங்கம் எல்லாம் இப்போ விலகி சென்று உங்கள் வாழ்வாதாரத்தை மேலோங்கி தரக்கூடிய அமைப்பாக இந்த செப்டம்பர் மாதம் விளங்க போகுது. நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு ஓரளவுக்கு எயிட்டி பர்சன்ட் நன்மை தருகின்ற அமைப்பாக, இந்த நன்மை தருகின்ற அமைப்பாக மகர ராசிக்கு தொட்டது துலங்கும், கெட்டது விலகும் என்று சொல்லக்கூடிய அமைப்பாகும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.